ஹாய் குஞ்சான்ஸ், குண்டு பாய் to Fit paiyan சேலஞ்சில் இது நாள் 28. காலை 4:45 மணிக்கு எந்திரிச்சிட்டு காலைக்கணக்கில் கதம் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஓச்சு வச்சிருந்தேன். இப்போ எடுத்து வெளியே வச்சா தான் 2 ஹவர்ஸாக சாப்பிட்ற கரெக்டாக இருக்கும். ஒரு பச்சை தண்ணி பருகிட்டு ஒர்க் அவுட் கிளம்பலன்னு ஷூவை மாட்டிட்டு இருந்தப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, நம்ம ஃபாலோவர் என்ன பிராண்ட் ஷூ யூஸ் பண்ணுறேன்னு கேட்டாங்க. ரொம்ப நாள் முன்னாடி வாங்கினதை நானே மறந்துட்டேன். உத்து உத்து பார்த்து படிச்சு கண்டுபிடிச்சிட்டேன். ரெட்டே பிராண்டு டிஃப் ப்ளஸ் மாடல். சரி கதவை திறந்து விட்டுட்டு வண்டி சாவி எடுக்கலன்னு சொல்லி வண்டி சாவி எடுக்க வந்தா வண்டி சாவி காணோம். சரி வண்டியில் இருக்கான்னு போய் பார்த்தா வண்டியவே காணோம். எது வண்டி எங்க போன எங்கள் அம்மாட்ட கேட்டா, தம்பி நேற்று நைட்டு பாட்டி வீட்டுக்கு போறேன்னு சொல்லி எடுத்துட்டு போயிட்டு அங்கேயே இருந்துட்டான்னு சொல்லிட்டாங்க. சரி நடந்தே போலான்னு பார்த்தா இங்கே ஒரு டாகிஸ் தொல்லை. நல்ல வேளை யாரையும் காணோம்னு பார்த்தா தெருமுக்குள்ள final year student fresher ragging பண்ற மாதிரி இங்கே நின்றுட்டு இருக்கான். சரி நம்ம கண்டுக்காத மாதிரி போயிடுவோம்னு ஒரு கேவலமான ரியாக்ஷன் கொடுத்து தப்பிச்சு வந்தா பார்த்தா பக்கத்தே இருக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டேன். நேற்று நம்ம மரத்தான் ஓடணும்ல, அதனால முட்டி எந்திரன் பட கிளைமேக்ஸ் சிட்டி மாதிரி தனித்தனியாக கலந்து வந்துருச்சு. ஸோ ஜாகிங் இல்லை, ஒன்லி வாக்கிங். அப்புறம் தனுஷ் படம் படிக்காதவங்கள விவேக் மாடி ஏறி இறங்குற மாதிரி இங்கே அங்கேயும் நடந்துட்டு இருந்தோம். ஒரு வழியாக 1 ஹவரில் வாக்கிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து உட்காந்தா பல்லு விளக்க பசை இல்லையாமா. சுபா வேலை சொல்லவே கொள்றாங்கப்பான்னு கடைக்கு போனால் புது புது ஸ்நாக்காக வாங்கி அடிக்கிருக்காங்க. நம்ம இப்போ இதெல்லாம் வாங்குறது இல்லாதனால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. 2 பேஸ்ட் வாங்கிட்டு வந்துட்டு ஒன்றை வச்சுட்டு ஒன்றை ஒழிச்சு வச்சிட்டேன். அப்போ தான் நம்மள அடுத்த டைம் கடைக்கு போக சொல்லும் போது இதை எடுத்து கொடுக்கலான்னு. அப்புறம் அதை உடச்சு ஓப்பன் பண்ணிட்டு இங்கே வர்றா வீடியோ எடிட் பண்ணுறப்ப தான் பார்த்தேன் வேற யாரோ ப்ரெஷ் எடுத்து பல்லு விளக்கிட்டேன். சத்தியமாக தெரில, மன்னிச்சிருங்க யாராக இருந்தாலும். வந்து ஓச்சு பார்த்தா நல்லா டைலூட் ஆகி கூழ் மாதிரி ஆகிருச்சு. இனிமேல் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கக்கூடாது போல. அப்புறம் கிரேப்ஸ் போட்டு நல்லா ஃப்ரூட் மிக்சர் மாதிரி ஆக்கி சாப்பிட்டாச்சு. அப்புறம் நேற்று நான் மரத்தனோடதுக்கு மெடல் கொடுத்துருந்தாங்க, அதை பார்த்து வச்சு ரசிச்சுட்டு இருந்தேன். இந்த மாதிரி நீ நிறையா வாங்கணும். அப்புறம் சிக்கனை குக் பண்ண வந்துட்டேன். அப்புறம் சிக்கன் சூடாகிற சாக்கில் நம்மளோட உடம்பு சூட தடைச்சிடலான்னு போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் சிக்கன் கூட ஒரு எக் ஆம்லேட் போடுவேன்னு சொல்லி பெப்பரை மலைச்சாரல் மாதிரி தூணா அது புயல் சாரல் மாதிரி கொஞ்சம் வேகமாக விழுந்துருச்சு. பிரிக்க பார்த்தா முடியல. சரி இது கதையாகுதுன்னு சொல்லி அப்படியே திருப்பி போட்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு நல்ல இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் கணக்கில் ரெடி ஆயிருச்சு. சிக்கன் ரெசிபி வேணும்னா போன வீடியோ போட்டிருக்கேன், கைண்ட்லி செக் அவுட். அப்புறம் தோல் கவனிப்பு எல்லாத்தையும் முடிச்சுட்டு தொழிலுக்கு வந்தாச்சு. அப்புறம் மதியானத்துக்கு சாம்பார், பீட்ரூட்டு, 200 கிராம் சோறு. அப்புறம் மிச்சம் இருந்த வேலையை முடிச்சுட்டு வேலையை முடிக்கிறப்ப தான் இந்த சினிமாவில் கடைசி பொண்ணை கட்டி கொடுத்துட்டு பெற்றவங்க பாரத்தை இறக்கி வைக்கிற மாதிரி இந்த கண்ணாடி இறக்கி வைக்கிற ஃபீலு. கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருந்துச்சு. சரி தம்பி கூட்டிகிட்டு கிளம்பிட்டேன். நம்ம பல்லு விளக்கின பிரஷ் இவனோட தான், பாவம் அவனுக்கே தெரியாது. அப்புறம் சிக்கன் வாங்கிட்டு பார்த்தா இவன் ஆளை காணோம். பார்த்தா பஜ்ஜி வாங்க போயிட்டான்.
பஜ்ஜியா? பழ பஜ்ஜியா?
அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு டயட் சார்ட்லாம் கொஞ்சம் அனுப்ப வேண்டியிருந்துச்சு. எல்லாத்தையும் அனுப்பி முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் வாக்கிங் போயிட்டு ஒரு நல்ல சன்செட் அதையும் வாட்சா விட்டுட்டு நாளை முடிச்சிட்டேன். பாய் கொஞ்சம், லவ் you.